Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உன்னுடைய கவலை எல்லாம் என்னவென்றால், சம்பந்தமே இல்லாத ஒருவருக்கு அடிமையாக இருப்பதும், தேவையில்லாமல் ஒருவன் வந்து உன்னை மிரட்டுவதும், ஏன் இவனிடம் அடிமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் உனக்கு தோன்றுகிறது. ஒருவன் வருகிறான், மிரட்டுகிறான், அடிக்கிறான், துன்புறுத்துகிறான், இதெல்லாம் நம் வாழ்க்கைக்கு தேவையா என்றெல்லாம் மனதுக்குள் குமுறிக்கொண்டே இருக்கிறாய். உன்னை தேவையில்லாத வார்த்தைகளால் திட்டும் பொழுது உனக்கு கவலையாக தான் இருக்கும். உன் கர்மவினை என்று ஒதுக்கிவிட முடியாது. ஏனென்றால் இப்பொழுது அனுபவிக்கும் அந்த வலியானது மிகவும் மனவேதனையை அள்ளி தருகிறது. ஒன்றுமே புரியாத இந்த நிலையை எப்படி தள்ளுவது என்று கூட உனக்கு தெரியாமல், யார் காப்பாற்றுவார்கள், எப்படி இதிலிருந்து நாம் தப்பிப்பது, இதிலிருந்து விடுபட முடியுமா முடியாதா என்றெல்லாம் நீ சிந்தித்து கொண்டே இருக்கிறாய். உலகத்தில் முடியாது என்று எதுவுமே இல்லை. நாம் தேவை என்றால் அதை எடுத்துக்கொள்ளலாம், தேவையில்லை என்றால் அதை விட்டுவிடலாம். ஆனால் நாம் தேவை இல்லை என்றாலும் சில நேரத்தில் கட்டாயத்தின் பேரில் அதை எடுத்துக்கொள்ளதான் வேண்டியிருக்கிறது. உலகத்திற்காக வாழ வேண்டும் என்று நினைத்தால் வலிதான் அதிகமாக இருக்கும். உனக்கு நியாயமாக எது படுகிறதோ அதை மட்டும் செய். உன்னால் எவ்வளவுதான் வலியை பொறுக்க முடியும், அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் உன்னிடம் வந்து வார்த்தைகளை அள்ளி இறைக்கிறதும், தேவையில்லாத அவனிடம் ஒரு பந்தாவை காட்டுவதும், இப்படியாக உன் வாழ்க்கையை சிதைப்பதே குறிக்கோளாக அலைந்து கொண்டிருக்கிறான். இது ஒரு வாழ்க்கையா? இது தேவையா? நாம் என்ன செய்ய முடியும்? பார்ப்பவர்களுக்கு என்ன சொல்லக்கூடும் என்று நித்தம் நித்தம் மனதுக்குள் அழுது கொண்டிருக்கிறாய். கண்ணீர் மிச்சம். உன் வாழ்க்கையில் எது மிச்சம் என்றால் கண்ணீர்தான் என்று நீ சொல்வாய். அப்படி ஒரு காலகட்டத்தில் இப்பொழுது இருக்கிறாய். இது நிரந்தரமா? இதுவே நம் வாழ்க்கையாகிவிடுமா? இது நம் வாழ்க்கையிலிருந்து விடுபடும் ஒரு வழியை காட்டுமா என்றெல்லாம் தவித்து கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, உனக்கான வழியை நான் அமைத்து தருவேன். அந்த வழியானது உனக்கு சந்தோஷமான பாதையாக இருக்கும். இப்படி கல்லும் முள்ளுமாக இருக்காது. ஒரு மிருகத்தனமான இந்த மனித பிறவியை நீ பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது.
நிச்சயமாக உன் வாழ்க்கை வளமாக அமைத்து தர நான் காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் புது புது உறவுகளும் புது புது சொந்தங்களும் புது புது எண்ணங்களும் உதிப்பது போல் நான் வழிவகுத்து கொடுப்பேன். உனக்கான அனைத்து வழிகளையும் நான் அள்ளித்தர காத்திருக்கிறேன். இந்த வாராகி சிறிது கூட சலித்து கொள்ள மாட்டாள் என் குழந்தையை காப்பாற்ற. ஏனென்றால் என்னுடைய வேலையே இதுதான். என் மகளை காப்பாற்ற வேண்டும், அவள் கண்ணீரை துடைத்து விட வேண்டும். அவள் ஒன்றுமறியாதவள், அவள் வாழ்க்கையே சிதைந்து போய் கிடக்கிறது. அதை எப்படியாவது ஒன்றாக அவளுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நடத்துவதற்கு வழிவகுக்க வேண்டும். அவள் எண்ணம் போல் வாழ வேண்டும். அவள் சிந்தனை போல் ஒரு சுதந்திரமான சிந்தனையாக இருக்க வேண்டும். யாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளும் அவள் வாழ்க்கை முடங்கி போய்விடக்கூடாது. ஒரு கிளியை கூண்டில் அடைத்தது போல் அவளுடைய வாழ்க்கையானது அடைப்பட்டு கிடக்கிறது. குடுவைக்குள் மாட்டிக்கொண்ட மனிதனாக எப்படி தப்பிக்க முடியாதோ அப்படியெல்லாம் அவள் வாழ்க்கை குடுவை வாழ்க்கையாக ஆகிவிட்டது. இது அவளுக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. என்னதான் சத்தம் போட்டாலும் வெளியில் யாருக்கும் கேட்பதில்லை. ஏனென்றால் அவள் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்டவளுக்கு கரம் கொடுத்து காப்பாற்ற யாருமே இல்லை என்று அவள் ஏங்கும் பொழுது இந்த வாராகி அமைதியாக இருந்துவிட முடியாது. ஏதோ வினை அனுபவிக்கிறாள், பூர்வ கர்மா அனுபவிக்கிறாள், அவள் செய்த சூழ்நிலை அனுபவிக்கிறாள் என்றெல்லாம் அப்படி அலட்சியமாக விட்டுவிட முடியாது. அலறுவது என் குழந்தை, இந்த கதறி தாயை அழைப்பது என் குழந்தை. அப்படிப்பட்ட என் குழந்தைக்கு என்ன தேவையோ அதை நான் தர வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட என் குழந்தையானவள் அழுவதை பார்த்து கொண்டு இருக்க முடியாது. அதனால் நான் அவளுக்கு தேவையான அனைத்தையும் தருவதாக உறுதியாகிவிட்டேன். அப்படி இருக்கும் பொழுது எந்த நேரத்தில் அவள் வாழ்க்கையை சரி செய்ய முடியும் என்பதனையும் வழிவகுத்து விட்டேன். அதனால் கூடிய விரைவில் அவளுக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும். எப்பேற்பட்ட ராட்சசனிடம் மாட்டிக்கொண்டாலும் அதை தப்பிக்கும் வழியை மெதுவாக எடுக்க வேண்டும். ஏனென்றால் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஒரு குடும்பமானது சிதைந்து போகக்கூடாது என்பதுதான் முக்கியம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை மிக அழகாக பயன்படுத்த தெரியாத ஒருவருடன் வாழ்வதை விட அவரை விட்டு விலகுவது மேன்மையாக இருக்கும் என்று நீ நினைக்கிறாய். அதையே இந்த வாராகி உனக்கு வரமாகவும் தருவேன். நீ எதை நினைத்து சந்தோஷம் என்று நினைக்கிறாயோ அதை நான் தருவதற்காக தான் காத்திருக்கிறேன். ஒன்று புரிந்து கொள், நீ தவறாக செல்பவள் அல்ல. நீ எந்த இடத்தில் எந்த இடத்தில் உன்னை வாழ வைத்தாலும் அந்த இடத்தில் நீ நிச்சயமாக ஒரு நல்ல முறையில் கௌரவமாக நீ வாழ கற்றுக்கொள்வாய். வாழவும் தெரிந்தவள். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை அழகாக தான் இருக்கும். நீ யாரை சார்ந்தும் வாழ விரும்பவில்லை, யாரிடமும் பணம் பெற்று வாழவும் விரும்பவில்லை. நீ நீயாக இருக்க ஆசைப்படுகிறாய். ஆனால் சூழ்நிலை உன்னை அப்படி விடவில்லை. ஒருவருக்கு அடிமையாக வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையாகவே அமைந்துவிட்டது. இதை யாருக்காக வாழ்கிறோம் என்று கூட உனக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை. அழுவாதே, எப்பொழுதுமே இந்த வாராகி உனக்கு துணை இருக்கிறேன். நீ அழுது உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. உனக்கு அனைத்துமாய் இருந்து இந்த வாராகி வரமருள்வேன். உனக்கு பிடித்தால் வாழலாம், இல்லையென்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீ தனிமையில் படுத்தி கொள்ளலாம். எப்பொழுதுமே இந்த வாராகி நீ தனியாக இருந்தாலும் உனக்கு உதவி செய்வேன். உனக்கு பிடித்தவருடன் இருந்தாலும் உதவி செய்வேன். எப்பொழுதுமே இந்த வாராகி உனக்கு உதவியாகவே இருப்பேன். நீ கவலைப்படும்படி எந்த நிலையும் வராமல் பாதுகாத்து கொள்வேன். நீ என்ன நினைக்கிறாய்? சந்தோஷமான வாழ்க்கையை தானே நினைக்கிறாய். எந்த தவறையும் செய்யவில்லையே, யாருடைய பொருளுக்கும் ஆசைப்படவில்லையே. அப்படி இருக்கும் பொழுது நீ படும் அந்த ஆசையை இந்த வாராகி நிறைவேற்றாமல் இருப்பேனா? அப்படி நிறைவேற்றாமல் இருந்தால் நான் தாயாகவே இருந்திருக்க முடியாது. தன்னுடைய குழந்தையை அரவணைத்து அதற்கு என்ன தேவையோ அதை தந்துதான் அந்த குழந்தையை தாளாட்ட வேண்டும் என்று இந்த வாராகிக்கு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த உன்னுடைய எண்ணங்களானது என்னவென்று நான் புரிந்து கொண்டேன். அதனால் உன் வாழ்க்கை சிறப்பாக அமைத்து தர இந்த வாராகி காத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையும் மிகவும் சிறப்பாகவும் அமையும். உன் எதிர்காலம் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையாகவும் நல்ல ஒரு பாதையாகவும் ஒரு மன நிம்மதி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு மன நிம்மதி உனக்கு கிடைக்கும். நீ எதிர்பார்க்காத அளவுக்கு சந்தோஷமும் அழகான வாழ்க்கையும் நிச்சயம் உனக்கு ஒரு நல்ல குடும்பமும் கிடைக்கும். நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வாராகியை நம்பி ஒரு செயலில் இறங்கு. நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக அமையும். எந்த முடிவாக இருந்தாலும் நல்ல முடிவாகவே எடு. அதற்கு இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. ஜெய் வாராகி.